கல்வி மட்டும்தான் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அப்படிப்பட்ட கல்வி இன்று வியாபாரமாக்கிவிட்டார்கள். ஏழைகளுக்கு உயர்தரமான கல்வி என்பது எட்டா கனியாகிவிட்டது. பணம் இருந்தால்தான் தரமான கல்வியை பெற முடியும் என்ற சூழ்நிலையை உருவாக்கிவிட்டார்கள். கல்வியிலேயே நம்மால் சமத்துவத்தை கடைபிடிக்க முடியவில்லை என்ற என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. நடுத்தர குடும்பத்தில் ஒரு தந்தை தான் சம்பாதிக்கும் ஊதியத்தில் மூன்றில் ஒரு பங்கு தன் பிள்ளைகளின் கல்விக்காக செலவு செய்கிறார் என்ற நிலை இப்போது இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன் முன்பு நம்முடைய கட்சி அலுவலகத்தில் நாற்பது வயது நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் தன்னுடைய பிள்ளைகளின் கல்விகளுக்காக பணம் வேண்டும் என்று கேட்டார். நான் அவரிடம் கேட்டேன், உங்களுடைய மாத வருமானம் எவ்வளவு என்று. அவர் சொன்னார், நான் ஒரு ஜவுளி கடையில வேலை செய்யறேங்க, என்னுடைய மாத சம்பளம் பதினைந்தாயிரம் என்றார். அப்போ வருஷத்துக்கு உங்களுடைய சம்பளம் என்று பார்த்தால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம். சரிங்க, உங்களுடைய இரண்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் கல்விக்காக எவ்வளவு செலவு செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், வருஷத்துக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் நான் கல்வி கட்டணமாக கட்டுகிறேன் என் இரண்டு பிள்ளைகளுக்காக என்றார். அப்போது அவர் சம்பாதிக்கும் வருஷத்துல அவர் சம்பாதிக்கும் பணம் வந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரம் என்றால் ஒரு லட்சத்து பத்தாயிரம் அவர் கல்வி கட்டணமாக அவர் கட்டுகிறார். அப்போது அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் ஏன் அரசு பள்ளிகளில் உங்கள் பிள்ளைகளை சேர்க்கவில்லை என்று. அதற்கு அவர் சொன்னார், நான் படிக்கலங்க, நான் சாதாரண வேலைக்கு போறேன், என் பிள்ளைகளாச்சு நல்லா படிச்சுட்டு பெரிய உத்தியோகத்துக்கு போகட்டும், எனக்கு வந்து அந்த அரசு பள்ளிகளில் சேர்க்க வந்து மனம் வரவில்லை, அங்கு நல்ல கட்டமைப்பு இல்லை, தரமான கல்வி இல்லை, அதனால நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைகளை தனியார் பள்ளிகளில் நான் சேர்த்தேன் என்றார். அவர் சொன்னது முற்றிலும் உண்மை. நீங்க என்ன நினைக்கிறீங்க அவர் சொன்னது பற்றி? அமெரிக்காவில் எண்பத்தி ஏழு சதவீதம் மாணவர்கள் அரசு பள்ளிகளில் தான் படிக்கிறார்கள். வல்லரசு நாடு, பணக்காரர்கள் அதிகம் உள்ள நாடு. ஆனால் அங்கு இருக்கும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் தான் சேர்த்து படிக்க வைக்கிறார்கள். அதற்கு காரணம், தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளில் நல்ல உள்கட்டமைப்பு, கல்வியின் தரம் சிறப்பாக இருக்கிறது என்பதால் தான் அரசு பள்ளிகளில் அங்கு சேர்த்து படிக்க வைக்கிறார்கள். ஆனால் இங்கு நம் தமிழ்நாட்டிலோ இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்துக்கும் குறைவான மாணவர்கள் கொண்ட எட்நூத்தி தொண்ணூறு அரசு பள்ளிகள் மூடப்படும் என்று செய்தித்தாள்களில் நாம் செய்திகள் வாசிக்கிறோம்.
ஏன் நம்முடைய அரசு பள்ளிகளும் தனியாருக்கு நிகராக அல்லது அதற்கு மேலாக உள்கட்டமைப்பு வசதிகள் கல்வித்தரம் மேம்படுத்த முடியாதா? இது என்ன பெரிய கம்பசூத்திரமா? இங்கு ஊழலும் லஞ்சமும் இல்லாமல் இருந்தால் அனைத்தும் சாத்தியப்படும். எங்கள் கட்சியின் முதன்மையான கொள்கைகளில் ஒன்று அரசு பள்ளிகளின் கல்வித்தரத்தை மேம்படுத்தி அனைவரும் அரசு பள்ளிகளில் படிக்க வேண்டும் என்ற நிலையை கொண்டு வருவோம். இது சாத்தியமா? இதற்கு அதிக பணம் தேவைப்படுமே, இங்கு கஜானாவில் பணம் இல்லையே என்று கேட்பார்கள். ஐம்பதாயிரம் கோடி பட்ஜெட் கல்வித்துறைக்கு ஒதுக்குகிறார்கள். அந்த பணம் என்ன ஆயிற்று? எங்கள் எங்களிடம் கல்வியை மேம்படுத்த திட்டம் உள்ளது. இது இன்றைய காலகட்டத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே மக்களிடம் இருந்து வசூலிக்கும் வரிகள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் உபயோகமானதாக இருக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் லட்சக்கணக்கில் பணம் வசூல் செய்கிறார்கள். அதே உயர்தரமான கல்வி, அதற்கு மேலான உள்கட்டமைப்பு வசதிகள் கொண்ட அரசு பள்ளிகள் இருக்குமானால் ஏன் நம்முடைய பெற்றோர்கள், ஏன் நம்முடைய மாணவர்கள் தனியார் பள்ளியில் போய் சேர வேண்டும்? இங்கே சேர்ந்துருவாங்களே. அரசு பள்ளிகளிலே தரமான கல்வியும் நல்ல உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தினால் ஏன் பெற்றோர்கள் கடனை வாங்கி பிள்ளைகளை தனியார் பள்ளி பள்ளிகளில் சேர்க்கணும் என்ற கட்டாயம் இருக்காது. ஸோ மக்கள் முரசு கட்சியின் முக்கிய கொள்கைகளில் ஒன்று அரசு பள்ளிகளின் தரத்தை மேம்படுத்தி அனைவரும் அரசு பள்ளிகளில் சேர்ந்து படிக்கக்கூடிய நிலை உருவாக்குவோம். இதற்கு அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளின் மக்களின் ஒத்துழைப்போடு அங்கு எப்படி சாத்தியமாகியதோ அதே போல் இங்கும் நம்முடைய மாநிலத்திலும் மக்களின் ஒத்துழைப்போடு இந்த பணியை மேற்கொள்வோம். கல்விக்காக, பள்ளிக்கூடத்திற்காக நன்கொடைகளை பெறுவோம். தனியார் பள்ளிகளில லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டுறாங்க. அதுவே வந்து அரசு பள்ளிகளில் சில ஆயிரங்கள் கட்டினால் போதும். இந்த உள்கட்டமைப்பு வசதிக்காக அந்த பணம் தேவைப்படுகிறது. அது சில ஆயிரங்கள் கட்டினால் போதும். அதே தனியார் பள்ளிகள் தனியார் பள்ளிகளுக்கும் மேலாக, அதற்கும் நிகருக்கும் மேலாக தரமான கல்வியை நம்மால் கொடுக்க முடியும். இதற்கு மக்களின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். இதை நிறைய பேர்கிட்ட நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, சார் அங்க ஒரு லட்சம் வாங்குறாங்க fees, அதே கல்வி தரம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல கிடைக்குமான்னு சொல்லுங்க, நான் ஐம்பதாயிரம் கட்ட ரெடி அப்படின்றாங்க. ஸோ நியாயமான தொகை வசூலித்து, அதுவும் குறிப்பிட்ட காலம்தான், நம்மிடம் ஃபண்டு இல்லை, ஃபண்டு இல்லாதனால தான் நம்ம வந்து குறிப்பிட்ட தொகை வந்து மக்களிடம் பெறுகிறோம். அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து நூறு சதவீதம் இலவசமாக தான் அரசு பள்ளிகளில் கல்வியை கொடுக்கிறார்கள். ஆனால் நம்மிடம் வந்து அந்த வசதி இல்லாததால் ஆரம்ப காலங்களில் குறிப்பிட்ட தொகை வந்து கல்வி கட்டமைப்புக்காக நாம் வசூலித்து அரசு பள்ளிகளில் தரமான கல்வியை நிச்சயமாக கொடுக்க முடியும். இது சாத்தியமான ஒன்று. எனவே makkal murasu katchi இந்த திட்டத்தை செயல்படுத்தும் என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னா, தனியார் பள்ளிகளில வந்து மாணவர்கள் சேர்க்கை குறையும். அப்ப தனியார் பள்ளிகள் ஒரு ஒரு கட்டத்தில் மேல் காணாமல் போய்விடும். அரசு பள்ளிகள் மட்டும்தான் இங்கு இயங்கும். இந்த நிலையை நாம் கொண்டு வருவோம். இதனை செயல்படுத்த makkal murasu katchi எப்போதும் செயல்படும், அதற்கு உறுதுணையாக இருக்கும், அதற்கு உண்டான திட்டம் தீட்டும், அதற்கு மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.